இங்கே நம்மோடு கலந்து கொண்டிருக்கிறார். நீங்க இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற நம்முடைய எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் அவர்களுக்கு நம்முடைய வேலூர் நமக்கு வந்து 2 பெட்டிங்கிறது இப்போ 2 பேலட் யூனிட் 31 பிளஸ் வரவேற்றுக் கொள்கிறோம். We can begin the meeting, sir. Yeah.
அவ்வளவுதான். நன்றி.
மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆப்லேருந்து வந்து அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றாங்க. அதையும் கொடுத்தாங்க, நாங்கள் போட்டு பார்த்தோம்.
அதுக்கப்புறம் நாங்க வந்து கம்ப்ளைண்ட்னு ஒண்ணு வந்தா அதை நாங்க விசாரிக்கணும்.
ஆமாம்,
அதுக்கு வந்து நீங்க அந்த லாட்டிடியூட் லாங்கிடியூட் அந்த கட்டிட உரிமையாளரிடம் எழுத்து மூலம் அனுமதி பெற்று அதற்கான தேர்தல் செலவு என்ன என்பதை எங்களுடைய நீங்க தேர்தல் கணக்கு பிரிவுக்கு கொடுத்துட்டு நீங்க வந்து எழுதிக்கலாம். அப்படி எழுதி இருந்ததை நாங்க பெர்மிட் பண்ணலாம். மற்றதை நாங்க அப்படி அனுமதி பெறாதது. அனைத்து வேட்பாளர்களுக்கான ஐடி கார்டு தயாராகிவிட்டது. தயவுசெய்து இன்று நீங்கள் அந்த ஐடி கார்டினை பெற்றுக்கொள்ளுங்கள். வேட்பாளருடைய கையெழுத்தை பெற்று ஐடி கார்டு வாங்கிக்கோங்க. உங்களோட பிரின்சிபல் ஏஜென்ட், வேட்பாளருடைய பிரின்சிபல் ஏஜென்ட்டுக்கான ஃபார்ம் வந்து நேற்றே கொடுத்துட்டாங்க. அதை ஃபில் பண்ணி கொடுத்தீங்கன்னா பிரின்சிபல் ஏஜென்ட்டுக்கான ஐடி கார்டையும் உடனே panchayat all BDOs and AROs may kindly see.
அதே மாதிரி அரசுடைய திட்டங்கள், அரசுடைய மேல்குடங்கள், தண்ணி டேங்குங்க, சின்டெக்ஸு எல்லாம் சொல்கிறோம். சும்மா ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு விட்றாங்க. மறுநாள் திரும்ப அவங்க வந்து அது இயற்கையாகவே ஒரே நாளில் தான் அந்த நியூஸ் பேப்பர் கிழிஞ்சு போகுதுங்க. மீண்டும் அவங்களுடைய கட்சி கலர்லேயே இருக்குங்க. ஏற்கனவே கடந்த காலத்தில் செய்தது கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்க பெயிண்ட் அடிச்சு அவங்க பேர் எழுதி வச்சுக்கிறாங்க. அது வந்து என்ன ஆகுதுன்னா இன்னைக்கு சரிம்மா, உடனடியாக நம்ம அரசு அலுவலர்கள் இன்றைய அரசுக்கு பயந்து, அரசுடைய ஆளுங்கட்சியாருக்கு பயந்து தகவல் அவங்க சொன்னதை அவங்க கூப்பிட்டு அந்த பாமர மக்களை ஏன் ஆப்பில் போட்ட, யார் போடுறனோ அவங்கள வந்து மிரட்டுறாங்க.
இல்ல சார், அதெல்லாம் நீங்க இங்க பேசக்கூடாது. நீங்க வந்து
அதனால இந்த சுய ஆப்பில் போடுறது யார் போடுறாங்கன்றது கொஞ்சம் ரகசியமாக தான் நல்லா இருக்கும். ஏன்னா போடுறவங்க வந்து கீழ்நிலையில் உள்ள கழக நிர்வாகிகள், சாதாரண தொண்டை போடுறோம் அல்லது ரோட்டில் போகிற பப்ளிக் போடுறாங்க. அதை வந்து இன்றைய பொறுப்பில் இருக்கிறவங்க வந்து கூப்பிட்டு மிரட்டுறாங்க. இன்னும் 22 நாள் தான் எலெக்ஷன் முடிஞ்சதை உனக்கு வச்சுக்கிறேன், உனக்கு வந்து முதியோர் ஓய்வூதியம் வராது, அல்லது குரூப்போஸ் கட்டி தர மாட்டோம். அவங்களுடைய வசதிக்கு வரப்ப அவங்க என்ன எதை சார்ந்துக்கிறாங்களோ அதை வச்சு மிரட்டப்படுறாங்கம்மா. அது கொஞ்சம் கரெக்டாக.
Tahsildars, ARO and BDOs. The PDDRDA can also instruct, I will also tell AD Panchayat, BDOs.
நான் வந்திருக்கிறேன். யாரையும் குறை சொல்றதுக்காக தயவுசெய்து நினைக்க வேண்டாம். இந்த அனுமதி வாங்குற விஷயத்துல மிகப்பெரிய சுணக்கம் இருக்கிறதா ஒரு 4 நாளா நான் நினைக்கிறேன். எங்களுக்கு 48 மணி நேரத்துக்குள்ள அப்ளை பண்ண சொல்றீங்க, நாங்க பண்ணிடுறோம். பட் அது எத்தனை நாள் ப்ராசஸ் ஆகி எங்க கைக்கு வருதுன்னா அது பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலமா.
இல்ல இல்ல, நீங்க குறிப்பிட்டே சொல்லணும். எந்த தொகுதியில என்ன மனுக்கள் திருப்ப வாங்குவதற்கும் வித்ட்ராயலுக்கான இறுதி நாள் முடிந்து நேற்று இறுதி வேட்பாளர் பட்டியல் தயாரிக்கப்பட்டு சிம்பல்கள் இண்டிபெண்ட் மற்றும் unrecognised political registered unrecognised political party வேட்பாளர்களுக்கு சிம்பல்களும் ஒதுக்கப்பட்டு நேற்று இறுதி வேட்பாளர் பட்டியல் தயார் செய்யப்பட்டு தேர்தல் ஆணையத்திற்கு அனுப்பப்பட்டு விட்டது.
இல்ல வேண்டாம்.
நம்ம தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைப்படி அடுத்த நாள் இதை செய்து அடுத்த நாள் நாம் எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர் அவர்களுடைய முன்னிலையிலே ஒரு தேர்தல் கணக்குகளை எவ்வாறு நாம மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு வேட்பாளர்களுக்கு ஒரு கூட்டம் நடத்த வேண்டும். ஸோ அந்த கூட்டத்திற்காகத்தான் இன்று உங்களை இங்கே அழைத்திருக்கிறோம்.